அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே பல்வேறு நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லி காண்பிக்கிறார் குறிப் குறிப்பாக ஒரு இருபத்தி ஐந்து நபிமார்கள் சிலருடைய வரலாறுகள் விரிவாக சிலருடைய வரலாறுகள் பெயர் மாத்திரம் என்று சுருக்கமாகவும் விரிவாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது அதிலே குறிப்பாக யூசுப் சலாம் என்று சூர யூசுப் முழுமையாக ஓதப்பட்டது நபி என்று சொன்னாலே அல்லாஹுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் அல்லாஹுவின் செய்தியை துன்யாவுக்கு செல்பவர்களும் அவர்கள்தான் நபிமார்கள் அவர்கள் தனிப்பட்ட தங்களுடைய விவாத தங்களுடைய சேவைகளினால் உருவானவர்கள் அல்ல அல்லாஹுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நபிமார்கள் அதேபோல் ரப்பினுடைய செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியவர்கள் தான் நபிமார்கள் அந்த அடிப்படையில் அல்லாஹுத்தாரா பல்வேறு நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்கிறான் என்றாலும் யூசுஃபுலி இஸ்லாமனுடைய வரலாற்றின் சிறப்பு என்னவென்று சொன்னால் அல்லாஹுத்தாலா வரிசையாக சொல்லி காண்பிக்கிறார் எந்த நபிமாருடைய வரலாறு விட்டு விட்டா ஒவ்வொரு இடத்தில் அல்லாஹு படிப்பினைகளுக்காக சொல்வான் என்றாலும் யூசுப் அலி இஸ்லாமுடைய வரலாறு வரிசையாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது ஒரே இடத்தில் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அத்தனை விமார்கள் எல்லாம் ஆனா யூசு அலி இஸ்லாமுடைய வரலாறு ஒரே இடத்தில் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது முழுமையாக சொல்லி யூசுப் அலி இஸ்லாமுடைய வரலாற்றே நிறைய பாடங்கள் இருப்பதா அல்லா சொல்கிறான் சஹாபிகள் சல்லாச இடத்துல கேட்டாங்க யார் சொல்லா எங்களுக்கு ஏதாவது கதை சொல்லுகலன்னு கேட்டாங்க வரலாறு சொல்கிறேன் நான் அல்லா சொன்ன நான் சொல்றேன் அழகான ஒரு வரலாறை நான் சொல்கிறேன் யார் இதை கேட்டார்களோ அவர்களுக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது என்று அல்லாஹு சொல்லி அல்லாஹுவே அஹசனு கசஸ் அழகான வரலாறு என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு வரலாறு தான் யூசு அலி இஸ்லாமுடைய வரலாறு இது புதுசு இல்லை தோறும் நம்ம கேட்கறதுதான் யூசு அலி இஸ்லாமுடைய சூரா ஓதி அந்த யூசு அலையலாம் வரலாறு சொல்லாம அதை கடந்து போக முடியாது இருந்தாலும் சில ஞாபகங்கள் யாக்கூப் அலி இஸ்லாமுக்கு பன்னெண்டு மக்கள் யாக்குப் அலிஸ்லாமுக்கு பன்னெண்டு பிள்ளைங்க இதுல முதல் பத்து பிள்ளைகளும் முதல் மனைவிக்கும் இரண்டாவது இருவர் செய்தா யூசு அலிசலாம் செய்தா மீன் இந்த இரண்டு பேரும் ராகீல் என்ற இன்னொரு மனைவிக்கு உருவானவர்கள் அப்ப யூசுப் அலிசலாம் யாக்குப் அலி இஸ்லாம் உடைய மக்கள்ல எத்தனாவது ஆளுங்க பதினோராவது ஆள் அதரத்து யூசு அலி இஸ்லாம் அவர்கள் செய்தன யாக்கூப் அலி இஸ்லாமுடைய மக்களின் பதினோராவது மகன் இவர்கள் பரசீனத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஹிப்ரான் என்ற ஊரில் தான் வாழ்ந்து வந்தார் அதர்த்து இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அந்த இடத்துல ஒரு இடம் வாங்கியிருந்தாங்க அந்த இடத்துல அந்த ஹிப்ரான் என்ற இடத்தில்தான் யாக்குப் அலி இஸ்லாம் யாக்கூப் அலி அவர்கள் இந்த இடத்தில் ஒரு இடம் வாங்கியிருந்தார்கள் அந்த இடத்தில் தான் யூசுப் அலி அவர்கள் வாழ்ந்தார் யூசுப் அலி அழகை எவ்வளவு ஹதரத் ரசூல்லா செல்லாத சொன்னார்கள் நான் மேராஜ் போயிருந்தேன் மூன்றாவது வானத்தில் அதிரத் செய்ய நான் யூசுப் அலி பார்த்தேன் அது ஊழத்திய சத்ரு ஹசன் அழகினுடைய மொத்த பாதி துன்யாவில யார் யாரெல்லாம் அழகு கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த அழகினுடைய மொத்த பாதியை செய்தனா யூசு அலி இஸ்லாமுக்கு அல்லாஹத்தாலா கொடுத்திருக்கிறான் என்று கண்மணி முகமது ரசூல் அல்லாஹ்லாம் அவர்கள் யூசு அலி இஸ்லாமுடைய அழகை பற்றி நமக்கு சொல்லி காண்பிப்பார் ஆனா யூசு இஸ்லாம் சொல்றாங்க எனக்கு அழ அந்த அழகுனால சோதனை தான்ங்கிறார்கள் அந்த அழகுனால சோதனை தான் என்ன குழந்தை பிறந்த அந்த காலகட்டத்திலே ஒரு வளர்ப்பு தாயிடத்திலே கொடுப்பார்கள் அவங்க பால் கொடுப்பாங்க அதனால பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாற்றுவதற்காக ஒரு இரண்டு வருஷங்கள் அப்படி வளர்ப்பு தாய இடத்தில் கொடுப்பது பழக்கம் இவனுடைய மாமி இடத்துல பால் குடித்தார் மாமி இடத்துல பால் குடிச்சா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆனாலும் இந்த பிள்ளையினுடைய அழகு பார்த்தால் யாரும் கண்ணை திருப்பி எடுக்க முடியாத அளவிற்குண்டான அழகினுடைய அப்படிப்பட்ட கொள்ளை அழகு அதுல சின்ன பிள்ளைங்க என்ன சொல்ல வேண்டியதும் இல்லை அதற்கடுத்துனா யூஸ் அலி இஸ்லாமுடைய மாமி யபுல் இஸ்லாம் சொன்னாங்களாம் கொஞ்சம் என்கிட்ட இருக்கட்டும் கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாங்க சரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சரி கொஞ்ச நாள் கழிச்சா அதுக்கு தருவாங்கிறதுக்காக வேண்டி இருந்து கேட்க போனான்ங்கிறதுக்காக வேண்டி அவங்களுடைய மாமி அதை யூசு அலை இஸ்லாம் சரி கூட்டு போங்க அப்படின்னு அவர் உண்டான எல்லாம் ரெடியாக்கி வைக்கிற மாதிரி உள்ள ஒரு நிலையில அவங்களுடைய சாதனங்களோட சேர்த்து ஒரு செம்பை திக்கி உள்ள வச்சுட்டான் அவங்களுடைய காலகட்டத்தில் அந்த வீட்டினுடைய ஏதாவது ஒரு பொருள் இவர்களிடத்தில் இருந்தது என்று சொன்னால் அந்த வீட்டினுடைய ஏதாவது ஒரு பொருள் இவர்களிடத்தில் இருந்தது என்று சொன்னால் இவர்கள் அவர்களுக்கு சொந்தம் அந்த வீட்டுல வீட்டு வீட்டுக்கே இவங்க சொந்தமாயிருவாங்க வீட்டுக்கே சொந்தமாயிருவாங்க அந்த அடிப்படையில அதடுத்து அகூபலி இஸ்லாமுடைய மாமி அவங்களுடைய வீட்டுல உள்ள ஒரு பொருள் செம்பு இவங்க இருந்த காரணத்தினால திருப்பி நிர்பந்தமாக யூசு இஸ்லாம் எங்க இருக்க வேண்டியது மாமி வீட்டிலேயே மாமி மோத்தாரவர் அங்கதான் இருந்தாங்க அந்த மாமி மோத்தாரவரை அப்ப அலி இஸ்லாம் சொல்றாங்க என்னுடைய அழகுனால எனக்கு சோதனை தான் முதல்ல என் மாமி என்னுடைய பேரழகின் மீது அவர்கள் மீது கொண்ட அந்த அன்பினாலே நான் ஒரு திருட்டு பட்டம் கட்டப்பட்டேங்களா இரண்டாவது என்னுடைய சகோதரர்கள் என்னுடைய தகப்பனார் என் மீது கொண்ட அந்த ஒரு பேரழகு என் மீது கொண்ட ஒரு நபி நபி தன்னுடைய பிள்ளை ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த மற்றவங்க எல்லாம் பத்து பேரு ஒன்னாக ஒசுமாங்கிறாங்க நம்ம பெரிய கூட்டமா இருக்கிறோம் வாபம் அவங்கள விட்டுட்டு அவரை பிரியப்படுறாருன்னு சொன்னாங்க இல்லையா இப்ப அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து ஆக அந்த பிள்ளைங்க தனியா அந்த பிள்ளையின் மீது உள்ள பிரியமும் ஜாஸ்தி அழகும் சேர்ந்துருச்சு அதனால இந்த பிள்ளை மீது உள்ள பிரியம் இதுக்கு சரியான வழி இவர் அங்கிருந்து தள்ளினார் தள்ளினாத்த நம்ம மேல கவனம் வரும் வாப்புக்கு பாப்புக்கு நம்ம மேல கவனம் வரணுமானா இவர் ஆலஞ்சரும் முடிவு முடிவுன்னா அதனால தகப்பனார் தன் மீது கொண்ட அந்த பிரியத்தின் காரணத்தினால் நான் கிழற்றில் போடப்பட்டேன் அதனால முதல் அழகுனாலே நான் சோதிக்கப்பட்டது திருட்டு பட்டம் இரண்டாவது அழகின் மீது காரணத்தினாலே அவர்கள் அவருடைய அழகினாலே என் மீது கொண்ட அன்பினாலே நான் ஆக்கப்பட்டது கிணற்றிலே மூணாவது அந்த பிரியத்தினால அந்த அழக என் மீது கொண்ட கொள்ளை அழகின் மீது உள்ள பிரியத்தினால் நான் சிறையில் அடைக்கப்பட்டேங்கிறான் ஆக அழகு என்பது பல் வகையிலும் எனக்கு ஆபத்தாகவும் சோதனையாகத்தான் அமைந்ததுன்னு சொல்றான் இந்த வரலாறு யக்கு சொல்லாம் அந்த எல்லாம் சேர்ந்து வாப்போடைய பிரிய தங்களுக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி சொன்னாங்க அப்பா நாங்க எல்லாரும் அவரை கூப்பிட்டு செய்யறோம் வெளியில கூட்டு போறோம்னு சொன்னாங்க வானப்பா அப்படின்னு சொன்னாங்க இல்ல எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்ல இல்ல என்ன பையன் நாங்க எவ்வளவு பேர் இருக்கிறோம் நாங்க மொத்தமா இருக்கிறோம் அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏதாவது சோதனை வந்துச்சுன்னா அப்ப நாங்கன்னு அர்த்தம் நாங்க பலகூடமானவர்கள் அர்த்தம் நாங்க பாத்துக்குறோம் என் கூட அனுப்புங்கன்னு சொன்னாங்க சரின்னு சும்மா அனுப்பியிருந்தா பிரச்சனை இல்ல இல்லை சொன்னாங்க இன்னிபாய் அன்பும் ஆசிரும் எப்பா நீ கவனம் இல்லாம இருக்கும் பொழுது காட்டுப்போக்கம் அங்கங்கெல்லாம் கூட்டு போறீங்கன்னா அடிச்சு சாப்பிடக்கூடாது அப்புறம் அவங்களுக்கு வருது ஆஹா இப்படி ஒரு யோசனை இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க அதனால இவங்களை கொண்டு போய் ஒரு கிணத்துல போட்டுட்டு சட்டையை கலைஞ்சிட்டு தான் போட்டாங்க சட்டையை கலைஞ்சிட்டு தான் போட்டாங்க அந்த சட்டை எங்க உள்ள ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டுடைய ரத்தத்தை அப்படி சட்டைக்கு மேல தேய்ச்சி விட்டாங்க அப்படி அதுக்குற இங்க வந்தாங்க இஸ் இஸ்லாமுக்கு தெரிஞ்சிருச்சு ஆஹா இது ஓனாய் அடைச்ச அடி மாதிரி தெரியலையே இது ஓனாய் அடைச்சிருந்தா முதல்ல சட்டை கையிலே அடைச்சிருக்காது ஓ நாய் கழுவிட்டு போயிருந்தா சட்டை கையில அடிச்சிருக்குமா சட்டை கையிலே கிடைச்சிருக்காது அப்ப அதனால ஏதோ நடந்திருக்கு இரத்தத்தை கொண்டு தகப்பனான இடத்தில் வந்தார்கள் நீ ஏதோ ஒரு வேலையை பார்த்திருக்கிறீங்க அது மட்டும் தெரியுது அது அடுத்து அலிசலாங்க ஒரு ஆறுதல் என்னன்னா எப்படியும் நம் உயிரோட தான் இருக்கிறாரு ஏன்னா சட்டையும் கிளியல்ல ரத்தமும் வந்து இது ஆட்டுடைய இடத்த மாதிரி உள்ள ஒரு நிலையும் தெரியுது அதனால ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஆறுதல் சரி இருந்தா நான் சவரி செய்துக்கிறேன்னு சொல்லி அப்பு அலை சலாத்து சலாம் அவங்க சொன்னாங்க அதுக்கு பிறகு அதை ஈசு அலி சலாத்து சலாம் அவங்கள அங்க விட்டுட்டு வந்தாங்க இல்லையா அதுல ஒரு ஆளுக்கு மனசு கேட்கல் என்ன தெரிந்தாலும் நம்ம சகோதரர் தானே அவரை கூட இப்படி கிணத்துல போட்டு வந்துட்டம சொல்லிட்டு அந்த பத்து பேர்ல ஒரு ஆடை நீங்க போங்க நான் வர்ற ரெண்டு திரும்ப வந்துட்டேன் எங்க வந்தாரு கணத்துக்கிட்ட வந்தார் கிட்ட வந்து அவரை காப்பாத்தணுங்கிற திட்டத்தில் தான் வந்தாரு வந்தால் ஏற்கனவே அங்க ஒரு பயண கூட்டம் வந்து கிணறு இருக்கிறதே என்பதை தண்ணீர் இருக்குமோ என்று எழுதி அவர்கள் தண்ணீர் எடுப்பதற்கு ஆலி உள்ள உட்டா இருந்து ஒரு பையன் வர்றாரு உள்ள இருந்து ஒரு அழகான பையன் வர்றாரு வந்த உடனே அந்த நேரத்துல இவங்களும் தரிசியில அந்த சகோதரர் வர்றாரு வந்து உடனே சொன்னாரு இது வந்து எங்களுடைய அடிமை நான் அப்படி அப்படின்னு சொல்லி அவன் பேசின உடனே உடனே அவங்க சொன்னாங்க அப்படியா சரி நான் கொஞ்சம் பணம் தர்றோம் நீங்க வேணா எங்கள்ட்ட தந்துருக்கன்னு சொன்னாங்க நான் கொஞ்சம் பணம் தர்றோம் எங்கிட்ட வேணா தந்திருக்கேன் சொன்னாங்க சரின்னு சொல்லிட்டு காப்பாத்த ஒரு இவர் அந்த நேரத்துல ஒரு ஒரு இருபது வெள்ளிக்கு வந்துட்டு வந்துட்டார் ஒரு சரோகு சமரின் பக்ஸின் தராக வாதுதான் அல்லாச்சர ரொம்ப அற்பமான வலைக்கு வச்சுட்டாங்க ஒரு இருபது வெள்ளிக்கு காப்பாத்த போனவரு சரி கூட்டம் காப்பாத்திட்டாங்களே அதனால தடுத்து ஈஸ்வர காப்பாற்றப்பட்டுருவாங்க இவரோட இருக்கிறாங்க அப்படிங்கறத நினைச்சிட்டு சரி ஒரு இருபது வெள்ளி வந்தா பரவாயில்லைன்னு சொல்லி அது வாங்கிட்டு வந்துட்டாங்க வந்தா போன கூட்டம் இசுர்ல கொண்டு போய் வித்துச்சு நமக்கு தெரியும் தெரியும்ல வித்தா சுகானா அவர்களை வாங்குறதுக்கு உண்டான அந்த கூட்டம் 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 இப்படி எப்படி கூட்டம் அல்ல இஸ்ரினுடைய சந்தையில் பெரும் கூட்டம் அந்த நேரத்திலே இசுர் அதாவது எகிப்தில் ஆட்சி செய்தவர்கள் எசர்ல மிசர்ல அந்த நேரத்துல ஆட்சியாளராக இருந்தாரே அந்த அந்த ஆட்சியினுடைய மந்திரியாக இருந்தவர் பெயர் கித்துமீர் நிதி மந்திரி கையுத்தினுடைய மன்னர் வேற நிதி மந்திரி வேற நிதி மந்திரியினுடைய பெயர் கித்துமீர் அந்த கித்துமீர் தான் பெரிய விலை கொடுத்து இவரை வாங்கினார்கள் அந்த கித்துமீர் தான் பெரிய விலை கொடுத்து இவங்களை வாங்கிட்டாங்க வாங்கி அது கூட வீட்டுக்கு கொண்டு போனாங்க பருவ வயது அந்த நேரத்துல அந்த கித்துமீனுடைய மனைவிதான் தான் அம்மா கெத்துவினுடைய மனைவிதான் துலேஹா அம்மா இளமை ததும்பி நிற்கக்கூடிய அந்த நேரம் இளமை ததும்பி நிற்கக்கூடிய அந்த நேரத்துல துலேஹா அம்மாவுக்கு மனசுல ஒரு சின்ன ஒரு ஊசலாட்டம் வந்துச்சு ஒரு ஊசலாட்டம் வந்துச்சு ஒலம்மா பலகா சுத்தகோ ஆத்தை நான் உறக்குமும் வலிமா அல்லா சொல்கிறான் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் அபுவல குரான் ஷரீஃப்ல உள்ள செக்சிகளான வார்த்தையில ரொம்ப உச்சமான வார்த்தை இந்த வார்த்தை தான் அந்த இடத்துல ஈஸ்வர் சலா அவர்களை பார்த்து சலாம் அவர்களை பார்த்து அந்த அம்மா வந்து சொன்னாங்க கதவு கூட்டுங்கட்டாங்க கதவு கூட்டிட்டாங்க உம் அப்படின்னு கூப்பிடுறாங்க மாதல்லா என் ரப்படத்தில் நான் பாதுகாப்பு தேடுறேன் என் ரப்படத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் எந்த கருத்து செய்து நான் யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் என் டப்பிடத்தில் நான் ஒதுங்குகிறேன் நான் என் டப்பிடத்தில் பாதுகாப்பு தேடுறேன் சொல்லிட்டு யூசுப் அலி இஸ்லாம் ஓடுனா இந்த அம்மா பின்னால் போய் சட்டை பிடிச்சிட்டாங்க சட்டை பிடிச்சா சட்டை கிழியுது அந்த நேரத்தில் தரிசியலா கதவு திறக்குது கதவு திறந்தால் அந்த நேரத்தில் அந்த கதவு திறக்கும் பொழுது அந்த நேரத்திலே கதவு திறக்குகின்ற நேரத்தில் அந்த நேரத்தில் வாசலிலே அல்பையா செய்யல் பா அந்த நேரத்துல யஜமானர் வந்துட்டார் கதவு துறத்தது யாருன்னு சொன்னா அந்த எஜமானர் அதாவது யாருங்க அவர் பேரு கித்து வந்துட்டார் கித்துமீர் வந்த உடனே இந்த அம்மா வந்துட்டாங்கன்னா உடனே ஒரு நாடகம் போட்டாங்க இவங்க சொன்னாங்க மாதிரி மனுஷன் என்ன பிடிச்சி தவறா என்ன தப்பா விவன் ஆரம்பிச்சுட்டாரு நினைக்க ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அங்க உள்ள சூழ்நிலையை ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க கிருத்திமீர் புரிஞ்சுக்கிட்டார் புரிஞ்சிட்டு சொன்னார் இன்னகுவின் கைதிக்கும் ஏதோ நீங்க தான் சூழ்ச்சி பண்ணிருக்கிறீங்க மாதிரி தெரியுது இந்த கைத குன்னு அழையும் அப்பா உங்க சூழ்ச்சியில இருந்து தப்பிக்கிறது பெரும்பாடுதான் அப்படின்னு சொல்லி கிருத்தமீர் சொன்னார் அதுக்கு பிறகு ஆஹா இப்படி ஒரு பழி பெரிய இடத்து மேல வந்துருச்சே எல்லாரும் பேசுறாங்கன்னு சொன்ன உடனே இலையா என்ன செய்தாங்கன்னா அந்த விசிறு தேசத்துல உள்ள அந்த ஒரு குடும்பத்தோடு தொடர்பு இல்லை அல்லது அந்த ராஜா அவையோடு தொடர்பு இல்லை இவங்க அப்படி ஆட்கள்ல கொஞ்சம் வேற கூப்பிட்டாங்க கூப்பிட்டு என்ன செய்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு விருந்து வச்சாங்க ஈஸ்வரீஸ்வரம் எப்படின்னா எந்த நேரத்தை வெளியே போனாலும் முகத்தை மூடிகிட்டே போவாங்க அழகினுடைய உச்சம் அதனால இவங்க என்ன செய்வாங்கன்னா வெளியே போனா மூடிக்கிட்டு தான் போவாங்க அப்படி உள்ள ஒரு நிலையில்தான் அதை ஈஸ்வலை வாழ்ந்த அந்த வீட்டிலே அந்த நேரத்திலே அந்த சுரேகா அம்மா சொன்னாங்க அந்த ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவன் கையில எல்லாத்திட்டையும் ஒரு பழத்தை கொடுத்து ஒரு கத்தியும் கொடுத்து யூசு அலைஸ்லாம் அந்த நேரத்துல இப்படி நடந்து போங்கிட்டாங்க இதெல்லாம் போறக்கூடாது நடந்து போங்கிட்டான் பார்த்தா அவ்வளவுதான் பச்ச பார்வையே யாரும் எடுக்கல பழத்தை அருங்க அப்படின்னு உத்தரவு போட்டா ஒத்திரும் பழத்தை இருக்கிற மாதிரி தெரியல விரல எல்லாம் ஒருத்தரும் பணத்தை அடுத்த மாதிரி தெரியல எல்லாரும் விரல அறுத்துக்கிட்டாங்க எல்லா குரான்ல சொல்லுவான் எல்லாரும் அந்த நேரத்துல விரல அடுத்தாங்க அப்ப சரிதான் ஒருத்தி ஒரு எண்ணம் வந்ததுங்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இதுக்கு பிறகு எல்லாரும் சொன்னாங்க அனுசரிச்சு போங்க யூஸ்வலைசராட்ட அப்படின்னு சொன்ன ஒரு என்ன யூஸ்வலைசு அப்படின்னு சொன்னாங்க ஜெயில் அடங்கியாதான் எனக்கு நல்லது மாதிரி தெரியும் ஏன்னா ஏற்கனவே இவங்க தவறான ஒரு நடத்தைக்கு ஒரு முற்பட்டால் அதனால ஒரு சிறையில் ஏற்கனவே ஒரு வாசகத்தை சொல்லி இருந்தாங்க இப்போ இணை இல்ல ஏதாவது தவறு நடந்தபோது தெரியும் என்ன கொண்டு ஜெயில அரசாங்க அவங்களே சொன்னாங்க என்ன கொண்டு உள்ள வச்சிருங்கட்டாங்க உள்ள போன அங்கு பெரிய சம்பவம் நடக்குது உள்ள போயாச்சுன்னா அங்க கூட இருந்த ஆட்கள் எல்லாம் உட்காருறான் அதுல ஒரு ஆள் ஒரு சமையல்காரர் இன்னொரு ஆள் மன்னருடைய உதவியாளர் அந்த ரெண்டு பேரும் ஒரு கனவு கண்டாங்க ஆருக்கு ஒரு கனவு கண்டாங்க அந்த கனவு கண்ட உடனே வித்தியாசமான கனவா இருந்துச்சு அதாவது தலையில வந்து ரொட்டியை சுமந்துட்டு போற மாதிரியும் அந்த ரொட்டிய பறவை வந்து அப்படியே கொத்திட்டு போற மாதிரி ஒரு ஆள் கண்டாரு அப்படி ஒரு ஆள் கண்டு என்ன செய்தாரு இப்படி மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்ல இன்னொரு ஆள் சொன்னா நான் வந்து அப்படியே சாறு விழிஞ்சு கொடுக்கிற மாதிரி கனவு கண்டேன்னு சொல்றேன் ஈஸ்வரம் நபி இல்லையா அதனால அவங்க உள்ள என்ன செய்தாங்க அவங்களுக்கு விளக்கம் இருறதுக்கு முன்னால நான் அல்லாஹுடைய நபி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தீனை மார்க்கத்தை அல்லாஹுடைய அச்சத்தை அதை பத்தி எல்லாம் உபதேசம் பண்ணான் கனவுக்கு விளக்கம் சொல்றேன் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்டுக்கங்கண்ணா எல்லாத்தையும் கேட்டுட்டு சொன்னாங்க ஒரு ஆளுக்கு தலை ஓயிரும் ஒரு ஆளுக்கு தலை போயிரும் இன்னொரு ஆள் மன்னனிடத்தில் மீண்டும் அவர் பணியாளராக சேருவார் அந்த ரெண்டு பேரும் என்ன அப்படி பணவையும் நாங்க பார்க்கவே இல்லை என்றான் அந்த ரெண்டு பேரும் நான் கனவு அப்படின்னா பார்க்கலாம் சும்மா சொன்னோன்ட்டான் சரி எதா இருந்தாலும் சரி இதுதான் விஷயம் தெரியும் அதற்கு யூசு அலிஸ்வலா தோசனா விளக்கம் சொல்லிட்டாங்க யார் அந்த சபையிலே மன்னரிடத்திலே போய் வேலை பார்ப்பான் என்ற யூசு இஸ்லாமுக்கு நம்பிக்கை இருந்ததோ அவர்கிட்ட சொன்னாங்க எப்பா நீ போனா சொல்லு ஒரு ரொம்ப நிரபராதியான ஒரு ஆள் உள்ள இருக்கிறாரு அப்படிங்கிறத நீ கொஞ்சம் சிபாரிசு பண்ணி சொல்லிட்டான்னு சொன்னான் அதுக்குள்ள நீ போயிட்டான் வெளியாகி போனா மன்னத்தை போனோன்னு விஷயம் மறந்துருச்சு அங்க உள்ளிட்ட விஷயம் விஷயம்னா மறந்துருச்சு கொஞ்ச நாள் கழிச்சு மன்னர் ஒரு கனவு கண்டார் கதவு போய்கிட்டே இருக்குதுங்க ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது ஆஹ் மன்னர் வந்து ஒரு கனவு கண்டார் அந்த கனவு என்னென்ன வித்தியாசமான கனவு கொளுத்த ஏழு பசுமாடுகள் மெலிந்த ஏழு பசுமாடுகளை அடிக்கிறது மெலிஞ்சது மெலிந்த ஏழு பசுமாடுகள் கொளுத்த பசுமாடுகளை அடிக்குது கொழுத்ததுதான் மெலிஞ்சதை அடிக்கணும் இப்ப அப்படி இல்லை மெலிஞ்சது கொளுத்த பசுமாடு அடிக்குது அது மாதிரி ரொம்ப போன நிலையிலே உள்ள அந்த ஒரு தாவரங்கள் அதையெல்லாம் வந்து செழித்த அந்த இதுகள்லாம் வந்து இதா அப்படி சாப்பிடற மாதிரி இருக்கு வித்தியாசமான ஏதோ ஒரு செய்தி இதுல சொல்லப்படுது தெளிவா இருக்குது கனவு மன்னர் பாக்குறாரு ஒரு தெளிவான கனவா இருக்குதக்கன்னு கூப்பிட்டு கேட்கிறாரு அப்படிதான் ஒண்ணு இல்லைங்க ஏதாவது பெருமையா இருக்குன்னு சொல்லி இருக்கிறார்கள் சொல்லி விட்டான் இல்ல இல்ல எனக்கு ஏதோ ஒரு செய்தி இதுல இருக்குது ஏதோ எனக்கு தெளிவா சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி தெரியுது அப்படி மன்னர் உறுதியா இருக்கும் பொழுதுதான் பார்த்துக்காரங்க யாவும் வந்திருக்கு ஆஹா நம்மள ஒரு ஆள் சொல்லி விட்டாரே ஜெயில அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் அவர் சொன்னாரு எனக்கு ஒரு ஆளை தெரியும் அவர் கனவுக்கு நல்ல விளக்கம் சொல்லுவாரு மாதிரி எங்க ரெண்டு பேருமே சொன்னாரு ரெண்டு பேருமே கரெக்டா இருந்துருச்சு அதனால நான் அவர் போய் கேட்டு வர்றேன் சரி போயிட்டு வந்துட்டான் மன்னர் இவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டான் இவர் போய் இது மாதிரி மன்னர் ஒரு கனவு கண்டாரு அப்படின்னு போய் எங்க போய் சொன்ன உடனே போய் நேரடியா மன்னருடைய உத்தரவு போறாரு அதனால போய் கேட்கிறாரு அப்படியா அப்படின்னா ஏழு செழுமையான ஆண்டுகள் அதற்கடுத்து ஏழு பஞ்சமான ஆண்டுகள் வரும் இந்த நேரத்தில் செழுமையான ஆண்டுகளிலே செழித்து வளரக்கூடிய அந்த நெருக்கதிர்களை எல்லாம் அந்த நேரத்தில் வளரக்கூடிய அந்த நெருக்கதிர்களை எல்லாம் அவர்கள் அந்த நேரத்தில் அதை எடுத்து விடாமல் நெல்மணிகளை கதிர்கள்ல இருந்து எடுத்து விடாமல் அப்படியே வைக்கணும் அதுக்கு பிறகு பஞ்சமான காலகட்டத்திலே கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய நிலைகள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்குண்டான விளக்கத்தை சொன்னாங்க அந்த செய்தி இங்க வந்து சொல்லிட்டார் அவர் சொன்னா மன்னருக்கு என்னன்னா கனவுக்கு விளக்கம் மட்டும் சொல்லல அந்த பிரச்சனைக்கு தீவிரம் சொல்லியிருக்கிறார் அவற்றுக்காரர் விவரமா நான் தான் இருக்கிறார் வெறும் கனவுக்கு விளக்க மட்டும் சொல்லையே அந்த கனவுக்கான விளக்கத்தையும் அதற்கு பிறகு இந்த பிரச்சனை எப்படி தீர்ப்பது என்பதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாரு ஆளவை கூப்பிட்டு அவ ஆளவை கூப்பிட்டா ஈசோ நான் வரமாட்டேன் நான் நிரபராதியும் நிரூபிக்கப்படாத வர நாங்கள் வரமாட்டேன் நான் நிரபராதியும் நிரூபிக்கப்படணும் உண்மையிலே நாங்கள் அரைக்கப்பட்டிருக்கோம் நிரபராதி நிரூபிக்கப்பட்டாதான் நான் வெளியில வருவேன் சொன்ன உடனே அதுக்கு பிறகு என்ன இதுன்னு எல்லா விஷயத்தையும் பார்க்கும் பொழுது கடைசியில துலேஹாமா சொன்னார் உமா உபர் உனப் சி அதாவது நான் வந்து ரொம்ப சுத்தமான நிலையில் உள்ள ஒரு என் அல்ல என்னுடைய மனசுல அப்படி ஒரு தப்பான எண்ணம் வந்துருச்சு தப்பான எண்ணம் வந்துருச்சு அல்ல என்னை மன்னிக்கணும் என்னுடைய ரப்பு மன்னிப்பாளனாக கருணை உள்ளவனாக இருக்கிறான் மனசுல என்ன செய்ய முடியும் பெரிய ஆளுங்கிறதுனால மனசில் தப்பான என்ன வரக்கூடாது இல்லையே என்ன வர்றதுக்கு உண்டான ஒரு அளவு போலங்கிறதுக்கு இது அது என்ன அளவு இல்லையே அப்ப அதனால நான் தப்பு என் மனசுல என்ன வந்துருச்சு அவங்க அதெல்லாம் சொன்னாங்க அல்ல பாதுகாக்கட்டும் சொன்னாங்க என் மனசுல அப்படி ஒரு என்ன வந்துச்சு அண்ணா மன்னிச்சதுன்னு சொல்லி ஆஹ் அவங்க நேரடிய வாக்கு மூலம் கொடுத்ததுனால அதுக்கு பிறகு சரின்னு சொல்லி வெளியில வந்தான் சரி அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா எல்லாம் வெளியில வந்தாச்சு வெளியில வந்த உடனே மன்னர் பார்த்தாரு இவருடைய திறமை இவருடைய நிலை எல்லாத்தையும் பார்த்துட்டு இது மாதிரி ஏற்கனவே வந்து அந்த நிதி மந்திரிக்குமீறி இறந்து போயிருந்தார் அவர் இறந்து போயிருந்தார் அதனால இந்த பொறுப்பை நீங்க யாருங்கன்னு சொல்லி மன்னர் அவற்றை அந்த பொறுப்பை கொடுத்தார் அதடுத்து யூசுப் அலஹிஸ்லாம் அவங்களுக்கு அந்த திறமை எல்லாம் கொடுத்திருந்தா மிக சிறப்பான முறையில் அந்த நிதி நிர்வாகத்தை சீர் செய்தார்கள் என்பது மாத்திரமல்ல முத முதல்ல ரேஷன் சிஸ்கத்தை கொண்டு வந்தது யூஸ் அலிஸ்லாம் தான் ரேஷன் சிஸ்கம் அப்படிங்கிறத கொண்டு வந்ததே யூஸ் அலிஸ்லாம் ஆனா ரேஷன் சும்மா கொடுக்க மாட்டாங்க ஒண்ணு காசு கொடுக்கணும் அது வேலை செய்யணும் ஏதாவது வேலை செய்யணும் இந்த வேலையை செய்யணும் அது காசு இப்படி ஒரு சிஸ்டம் வச்சிருந்தாங்க ஆனா மக்கள் எல்லாரும் அந்த பஞ்சமான காலகட்டத்துல கூட சிரமம் இல்லாமல் அவர்களுக்கு உணவு வரக்கூடிய இந்த நிலையை பார்த்து ஒரு ஆனந்தம் இத கேள்விப்பட்டாங்க அங்க இருக்கிறவங்க எங்க ஏற்கனவே யாக்கூப் அலி இஸ்லாமுடைய மக்கள் பலஸ்தீனத்துல ஹிப்ரான்ங்கிற ஊர்ல இருக்கிறாங்க இல்லையா இப்படி மாதிரி நிசு தேசத்துல ஒரு நல்ல நீதமான ஒரு ஆள் இருக்கிறாரா இது வந்து எல்லாருக்கும் கஷ்டமான ஆட்களுக்கெல்லாம் எந்த விதமான இது இல்லாம எல்லாருக்கும் இதுவனும் கொடுத்தவனும் நம்மளும் போக மெஞ்சில்லங்களுக்கு கரெக்ட் வர்றாங்க இருந்து வந்துட்டாங்க பயம் நேரம் எல்லாம் கண்ணு மூத்த மூடி இருக்கிறாங்க வந்தா மூச மூடி இருக்கிறாங்க ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு எங்க பூரா அவன் சகோதரர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு தெரிஞ்ச உடனே அதுக்கு பிறகு நீங்க யாரு என்னது நாங்க இந்த மாதிரி இப்ரானுக்கு எதிரின்னு வர்றோம் எங்க தகப்பனார் ஒரு பெரிய நபி நாங்க அங்க இருந்து எல்லாம் வர்றோம் அப்படின்னு சொன்னவண்ணா அப்படியா சரி இவங்க கேக்குறாங்க உங்களுக்கு ஒரு சகோதரர் இருக்கணுமே உங்களுக்கு இன்னொரு சகோதரர் ஆள் இருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி ஆமா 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 அப்படின்னு சொல்றாங்க சரி சரி நீங்க போயிட்டு வாங்க அடுத்த வரும் பொழுது அந்த சகோதரையும் சேர்த்து கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க சரின்னு சொன்னாங்க அவங்களுக்கு எல்லாத்தையும் சரக்கெல்லாம் எடுத்து வைக்கும் பொழுது பணம் கொடுத்தாங்க இல்லையா அந்த பணத்தையும் அதோட வச்சு கட்டி அனுப்பிருக்கேன்ட்டா பணம் அவங்களுக்கு வேண்டாம் இங்க இருந்து போறாங்க போய் அங்க போய் பார்த்தா இது மாதிரி அவங்களுக்கு நாம கொடுத்த அந்த பணத்தை கூட வேண்டாம் நமக்கு திருப்பி அனுப்பிட்டாங்களே ரொம்ப கண்ணியமான ஆளா இருக்கிறாங்க அதனால தகப்பனாத்த சொன்னாங்க நீங்க புனியாமியும் சேர்த்து அங்க அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க இன்னும் தடவை நாங்க போயிட்டு வர்றோம் அவர் அடுத்து வரும்போது அவரை கூப்பிட்டு வாங்க சொன்னாரு உங்களுக்கு சகோதரருக்கு வாய்ப்பு இருக்குது அவரை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாரு அதனால நீங்க இவரை சேர்த்து அனுப்புங்களேன் ஏற்கனவே ஒரு பிள்ளைலையும் நான் என்ன பாடுபட்டு இருக்கேன் அதனால எனக்கு அது ஒரு இஷ்டம் இல்லைன்னு சொன்னாங்க ஏற்கனவே நான் பெரிய பாடுபட்டு இருக்கிறேன் நான் இருக்கிறேன் அதனால நான் அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இல்ல இல்ல நீ அப்படிலாம் நினைக்காது இங்க கண்டிப்பா நாங்க என்ன செய்றோம் பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் உத்தரவாதம் சொன்ன உடனே சரின்னு இருந்து புன்யாமீனை சேர்த்து அனுப்புறாங்க புன்யாமீனை சேர்த்து அனுப்புனா இந்த யூசு அலை இஸ்லாம் புன்யாமீனை மாத்திர தனியா கூப்பிட்டு நினைச்சுட்டாங்க தான் யாருன்னு காமிச்சுட்டாங்க யாருங்கிறத காமிச்சுட்டாங்க புன்யாமீன் விளங்கிடுச்சா அவங்க நம்ம சகோதரர் யூஸ் அலைங்கிறது அவங்களும் விளங்கிட்டாங்க மத்தவங்களுக்கு இன்னும் சொல்லல இவங்களுக்கு நல்லபடியான உணவு அது இது எல்லாத்தையும் எல்லாம் கொடுத்துட்டு போற நேரத்துல அந்த உணவை அளக்கக்கூடிய வித்தியாசமான ஒரு படி அந்த தங்கத்தாலான அந்த படி இருக்குத அத உள்ள வச்சு தச்சு விட்டாங்க மாமி மாமி யோசனை பழைய மாமியினுடைய யோசனை செம்பு வச்ச மாதிரி அளக்குறத உள்ள வச்சுட்டான் போற நேரத்துல கடைசியில படியை காண படியை காணும்ன உடனே இவங்க வந்திருக்கிறாங்க பாருங்கன்னு பார்த்தா கடைசியில இவங்க பயிலு இருக்கு அப்ப அவங்களுடைய நடைமுறையில யாருடைய இதுல வந்து அந்த பொருள் இருக்கு அவங்களுக்கு உடணுமா இல்லையா அவங்கள விடுங்கன்னு சொன்னா அவங்களால முடியுது ஏற்கனவே எங்க ஆப்பு ரொம்ப ஒரு மாதிரி நிலையில் இருக்கிற அதனால புள்ளைய நாங்க விட்டுட்டு போனா எங்களை சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க எவ்வளவோ தெரிஞ்சிடாங்க இல்ல இல்ல சட்டப்படி விட்டுட்டு தான் போகணும்ட்டான் அப்ப அதனால விட்டாங்க அந்த பத்து சகோதரர்களை வராச்சுன்னா நான் வாப்பிட்டு வரமாட்டேன்பா எல்லாரும் திருப்பி இவர் எப்ப அனுப்புறாரு நான் வர்றேன் அதுவரை நாங்க இருந்து வர வரல இல்ல அப்படின்னு சொல்லி இருந்து போறான் இங்க இருந்து போய் யாக்கு அலிஸ்லாம் யாக்கு அலிஸ்லாம் ஒரு கடிதம் யாக்கு அலிஸ்லாம் ஒரு அற்புதமான கடிதம் தான் யார் தான் ஒரு பெரிய நதி என்ற அந்த நிலை எங்களுடைய சிறிய தகப்பனார் அவங்களுடைய எதிர்த்து இப்ராஹிம் அலிஸ்லாம் உடைய பரம்பரையில் நாங்க வர்றவங்க என்றெல்லாம் எல்லா நிலையையும் தெளிவாக எழுதி ஒரு அற்புதமான கடிதம் இஸ்லாமுக்கு அந்த கடிதத்தை கொண்டு வந்து பார்த்தா ஆனந்தம் ஆனந்தம் தகப்பனாருடைய கடிதம் இல்லையா ஆனந்தப்பட்டான் நீ அவங்களையும் வாங்கன்னு சொல்லி ஒரு தகப்பனாரை அழைச்சிட்டு வந்தாங்க ரொம்ப கண்ணியமான முறையில அங்கிருந்து வரும் பொழுது நீங்க மாத்திர வராதீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க இப்ரா அந்த நேரத்தில் எழுபத்தி மூணு பேர் இருந்தாங்களாம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டாங்க அந்த எழுபத்தி மூணு பேரும் இங்கே வந்து குடியேறினார்கள் அவர்கள்தான் பின்னால் அவர்கள் பெறுகிறார் திரும பல்வேறு படிப்பினைகள் இருக்குது விரிவா தான் நிலையில் ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும் அவர்கள் எப்பொழுது என்னுடைய ரப்பு என்னை மன்னிப்பான் என்று சொன்னார்களோ மனசுல உசலாண்டு ஏற்பட்டுச்சு என் ரப்பு என்னை மன்னிக்கணும்னு சொன்னார்களோ அந்த சொல்லை அல்லா குரானிலே பதிவு செய்து விட்டானோ நிச்சயமா மன்னிப்பு இருக்கிறது நல்லது அதே போல பின்னால் அந்த கித்மீர் என்ற அந்த நிதி மந்திரி இறந்து விட்ட காரணத்தினாலையும் ஐயான் கூட்டினதுனால திறந்தோரை எப்படி நினைச்சிடாது என்னைக்கு ஈஸ்வலி இஸ்லாமுக்கு அதை என்னைக்கு அந்த மன்னர் இறந்த கிருத்தவீர் என்ற அந்த நிதி மந்திரி இறந்து விட்ட காரணத்தினாலும் அவங்களும் தனிமையில இருக்கிறாங்க அது மாதிரி வந்து அவங்களுக்கும் இந்த விருப்பம் இருந்துச்சு இப்போ ஒரு பரிசுத்தமான நிலையில அவங்க தன்னை திருத்திக்கிட்டாங்கிற நிலையில அந்த மன்னர் திருப்பி இந்த ஈஸ்வலி இஸ்லாமுடைய மனைவியை இவங்களை இந்த மன்னருடைய அந்த நிதி மந்திரியினுடைய மனைவி அவங்களுக்கு நித்தாசி வச்சா நிக்கா செய்து வச்சு அதுல ரெண்டு குழந்தை பிறந்துச்சு வரலாற்றுல இருக்குது வரலாற்றுல இருக்குது வரலாற்றுல ஆதாரப்பூர்வமான அல்பிதாயா வன்னிகாயா பிரபலமான வரலாற்று நூல்கள் அதுல தெளிவு இருக்குது அதனால அது குரான்ல இருக்க ஹதீசர் இருக்காங்க கேட்கக்கூடாது அது வரலாற்றுல இருக்குது வரலாற்று நூலகம் மறுத்தா தாஜ்மஹால் கட்டின தாஜ்மஹால் எங்க இருக்கு ஆதாரம் யார் கட்டினான்னு ஆதாரம் சொல்ல முடியுமா கட்டினான்னு வரலாறு ஏதோ வரலாறு தானே சொல்ல முடியும் அதுக்கு ஆதாரம் சொல்லணும்னா வரலாறு வரலாறு காலம் எல்லாம் இது வரலாறு அங்கீகரிக்கப்பட்டது மற்ற நெருடைய மனைவிகள் எப்படி வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறார்களோ அது மாதிரி உங்களுடைய மனைவியும் வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதனால தப்பான ஒரு எண்ணத்தில் அந்த பார்வை பார்ப்பது அல்லாஹு தாலா ஃபூர் ரஹீம் என்ற அந்த சொல்லுக்கு மாற்றமானதும் வரலாற்றை நேரடியா மறுக்கக்கூடியதாக ஆகிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா யூஸ் அலி இஸ்லாமுடைய அந்த உயர்வான வாழ்க்கையை பின்னால் அவங்க செல் பெற்ற அந்த செழுமையை அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆக்கி தந்தவானா எல்லா விதமான சோதனைகளை விட்டு பாதுகாத்து விழுவானா அது